எவ்வளோ வயசானாலும் உங்கள் வேலையை நீங்களே பார்த்துக்கணும்னு நினைக்கிறீங்களா? அதோட அடுத்தவங்க தயவுல நம்ம இருக்கக்கூடாது, அடுத்தவங்களுக்கு நம்ம தொந்தரவாகவும் இருக்கக்கூடாது அப்படின்னு நினைச்சிக்கிட்டு இருக்கீங்கன்னா, ஒரு வண்டிக்கு ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு போறதுக்கு சக்கரங்கள் எவ்வளவு முக்கியமோ அது மாதிரி நமக்கு நம்மளோட ரெண்டு கால்கள் ரொம்ப ரொம்ப முக்கியம். வண்டியோட சக்கரத்துல இருக்க டயர்ல காத்து இல்லைனாலும் இல்லை வந்து அது பஞ்சர் ஆகி இருந்தாலும் ஒரு இடத்துல இருந்து வண்டி இன்னொரு இடத்துக்கு போகணும்னா அது ஸ்மூத்தா இருக்காது, கஷ்டப்பட்டு தான் போகணும். அதே மாதிரி தான் நம்ம கால்களில் இருக்கக்கூடிய தசைகள்ல பலம் இல்லைனாலுமே நம்ம ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு போகணும்னா அவ்வளோ ஈஸியா போக முடியாது, கஷ்டப்பட்டு தான் போவோம். இந்த வீடியோல நான் உங்க கால்கள் பலமா இருக்கா இல்லையா அப்படின்றத எப்படி தெரிஞ்சுக்கலாம், ஒருவேளை நீங்க பலவீனமா இருந்தீங்க அப்படின்னா அதை எப்படி பலப்படுத்தலாம் அப்படின்ற எல்லா டீட்டெயில்ஸையும் சொல்ல போறேன். இந்த வீடியோ உங்களுக்கு சொல்லிக்கிட்டு இருக்கேன் நான் பிசியோதெரபிஸ்ட் அரவிந்த். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். டெஸ்ட் நம்பர் ஒன், உங்க காலோட பேலன்ஸை நம்ம செக் பண்ண போறோம். ரெண்டு காலையும் இது மாதிரி ஒரு நேர்கோட்டில் ஒன்னோட ஒன்று ஒட்டி, அதாவது இந்த குதிக்காலும் இந்த கட்டை விரலும் இப்படி ஒட்டி இருக்கணும். ஸோ ஒரே ஸ்ட்ரைட் லைன்ல இப்படி ரெண்டுத்தையும் பக்கத்து பக்கத்துல வச்சு உங்களால இதே மாதிரி முப்பது செகண்ட் எதையும் பிடிக்காம நிற்க முடியுமா அப்படின்றத பாருங்க. ஸோ முப்பது செகண்ட் இப்படி நிற்க முடிஞ்சதுன்னா அப்படியே முன்னாடி இருக்க காலை எடுத்து பின்னாடி வச்சுக்கோங்க, பின்னாடி இருந்த காலை முன்னாடி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி ஒரு முப்பது செகண்ட் நில்லுங்க. ரெண்டு பக்கமும் உங்களால முப்பது செகண்ட் ஈஸியா நிற்க முடிஞ்சா இந்த டெஸ்ட் உங்களுக்கு ஈஸியா இருக்கு. அடுத்த டெஸ்ட் நம்ம ஸ்ட்ரென்த் எப்படி இருக்குன்றதை பார்ப்போம். இது மாதிரி ஒரு சேர்ல உட்கார்ந்து இருக்கும்போது ரெண்டு கையை நேரா நீட்டிட்டு குனியாம நேரா இப்படி எழுந்து நிற்க முடியுமா அப்படின்றத பாருங்க. ஒருவேளை நீங்க இப்படி குனிஞ்சு இப்படி எழுந்துச்சிங்கன்னா அது தப்பு, உங்களால எழுந்திருக்க முடியல அப்படின்னு அர்த்தம். இல்லை நீங்க வந்து நான் பிடிக்கல சார், ஆனா என்ன பண்றேன் இப்படி வந்து இப்படி எந்திரிக்கிறேன் அப்படின்னாலும் அதுவும் தப்பு. நேரா இருக்கணும், நேரா கை நீட்டி நேரா எந்திரிக்கணும். இந்த டெஸ்டெல்லாம் நீங்க பண்ண முடியலனாலும் கவலைப்பட வேண்டாம். அதை எப்படி பண்ணலாம், அதை எப்படி இம்ப்ரூவ் பண்ணலான்றதை நான் இந்த வீடியோவில் அடுத்தடுத்து சொல்ல போறேன். வீடியோ மட்டும் முழுசா பாருங்க. லாஸ்ட் டெஸ்ட் இது கொஞ்சம் உங்களுக்கு ஹார்டாக தான் இருக்கும். பட் இந்த மாதிரி ஒரு காலை தூக்கி எவ்வளோ செகண்ட்ஸ் உங்களால் ஒரே காலில் நிற்க முடியுது அப்படின்றத பாருங்க. ஒருவேளை உங்களுக்கு வயசு ஐம்பதுக்கு கீழே இருக்கு அப்படின்னா நீங்க ஒரு முப்பதுல இருந்து நாற்பது செகண்டாவது இந்த மாதிரி ஒரு காலில் நிற்கணும். இல்லை ஐம்பது வயசுக்கு மேலே இருக்கீங்கன்னா அட்லீஸ்ட் இருபதுல இருந்து முப்பது செகண்டாவது இந்த மாதிரி ஒரு காலில் தூக்கி நிற்கணும். அறுபது வயசுக்கு மேலே இருக்கீங்க அப்படின்னா அட்லீஸ்ட் ஒரு பத்து செகண்டாவது நீங்க நிற்கணும். ஸோ பத்து செகண்ட் கூட நிற்க முடியலன்னா உங்களோட பேலன்சிங் சிஸ்டம் கொஞ்சம் லோவாக இருக்கு அப்படின்னு அர்த்தம். ஸோ முப்பது செகண்ட், இருபது செகண்ட், பத்து செகண்ட், பத்து செகண்ட்க்கும் கம்மியாக நிற்கிறவங்களாம் சீரியஸாக நீங்கள் பேலன்ஸ் ட்ரைனிங் எக்ஸசைசஸை பண்ணணும். அதுக்கான வீடியோ லிங்கே நான் இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் போடுறேன். ஸோ அந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்து அதில் இருக்க பேலன்ஸ் ட்ரைனிங்கை நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுங்கள். இப்போ நான் சொன்ன மூணு டெஸ்ட்டு நீங்கள் பண்ணி பார்த்துருப்பீங்க. அதுலேருந்து உங்களோட பாடி கண்டிஷன் எந்த லெவலில் இருக்குது அப்படின்றது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். வாங்க இப்போ அதெல்லாம் சரி பண்ணுறதுக்கு என்ன மாதிரியான உடற்பயிற்சி பண்ணலாம் அப்படின்றத பார்த்துடலாம். ஒரு சில எக்ஸசைசஸ்லாம் நம்ம படுத்துக்கிட்டு தான் பண்ணுவோம். ஏன்னா எல்லா வயசுக்காரங்களும் இதை பண்ணணும் அப்படின்றது தான் நம்மளோட நோக்கம். அதே மாதிரி நீங்கள் ஃப்ளோரில் தரையில் படுத்து பண்ணணும்னு அவசியம் இல்லை, பெட்டு மேலே படுத்துக்கிட்டு இந்த எக்ஸசைசஸை நீங்கள் பண்ணலாம். ஃபர்ஸ்ட் எக்ஸசைஸ், கால்களெல்லாம் கொஞ்சம் வார்ம் அப் பண்ணிக்கிறதுக்காக பொறுமையாக ஒரு ஒரு காலாக பெண்ட் பண்ணி நீட்டுங்க. ஸோ இது மாதிரி முழுசாக உங்கள் முட்டியை எவ்வளோ தூரம் மடக்க முடியுமோ மடக்கி நீட்டுங்க. இது மாதிரி பத்து முறை ரெண்டு காலுக்குமே நம்ம பண்ணிக்கணுங்க. இந்த காலுக்கு பத்து முறை முடிச்சிட்டிங்கன்னா இந்த காலுக்கு பத்து முறை இப்படி மடக்கி மடக்கி நீட்டிக்கணும். அடுத்த எக்ஸசைஸ், அப்படியே சைடில் திரும்பி படுத்துக்கோங்க.
சைடில் திரும்பி படுத்துட்டு காலை இப்படி ஒரு டென் கவுண்ட்ஸ் சைடில் தூக்கணும். ஒரு சிலர் உங்களோட ஃபுல் ஸ்ட்ரென்த்து யூஸ் பண்ணி ஃபுல்லாக உயரமாக தூக்குவீங்க. இதனால் உங்களுக்கு எந்த யூஸும் இருக்காது. ஸோ குறிப்பிட்ட தூரம் தூக்குனா போதும். நீங்கள் இப்படி மேலே தூக்கும்போது இடுப்பு இப்படி நேராக இருக்க இடுப்பு வந்து இப்படி போயிடும். ஸோ நீங்கள் ஆட்டோமேட்டிக்காகவே இடுப்புக்கு தேவையான அந்த தசைகளை வலுவாக்க மாட்டீங்க. அதனால் நேராக படுத்துட்டு இடுப்பு திரும்பாமல் எவ்வளோ தூரம் நீங்கள் தூக்க முடியுமோ தூக்கிட்டு டவுன் பண்ணுங்கள். ஸோ இந்த மாதிரி பத்து முறை இந்த சைடு முடிச்சிட்டிங்கன்னா அடுத்த சைடுக்கு பத்து முறை, இந்த சைடில் பத்து முறை ரெண்டு சைடுக்குமே முடிச்சிடணும். இதை முடிச்சிட்டிங்கன்னா அப்படியே நேராக திரும்பி ரெண்டு காலையும் இப்படி மடக்கிட்டு பொறுமையாக இடுப்பு இப்படி மேலே ரைஸ் பண்ணி டவுன் பண்ணலாங்க. இது மாதிரி ஒரு பத்து முறை பண்ணிக்கோங்க. ஸோ இது வரைக்கும் இது எல்லாம் ஈஸியாக இருக்குது அப்படின்னா இந்த இடுப்பை தூக்குற எக்ஸசைஸ் பத்து முறை முடிச்சதுக்கப்புறம் ஒரு காலை மேலே இப்படி எல் ஷேப்பில் வச்சுக்கோங்க. ஒரு காலை மட்டும் கீழே வச்சுட்டு ஸோ நேராக ஹிப்பை ரைஸ் பண்ணிவிட்டு டவுன் பண்ணுங்கள். அதாவது ஒரே கால்லேயே உங்கள் இடுப்பை மேலே தூக்கி இறக்கணும். இது கொஞ்சம் ஹார்டாக இருக்கும், பட் படுத்துக்கிட்டே பண்ணுறது நீங்கள் இது ஒரு அச்சீவ்மெண்ட் லெவலாக வச்சுக்கோங்க. ஒருவேளை உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு காலில் இடுப்பை தூக்குறது கஷ்டமாக இருந்தால் கொஞ்ச நாளைக்கு இந்த ஒரு எக்ஸசைஸை மட்டும் இதில் பண்ணாதீங்க. எது எதெல்லாம் ஈஸியாக இருக்கோ அந்த எக்ஸசைசஸ்லாம் பண்ணிவிட்டு கஷ்டமான எக்ஸசைசஸ்லாம் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். அதுதான் நீங்கள் ஸ்ட்ரென்த்தாக இருக்கீங்க அப்படின்றதுக்கு அடையாளம். ஸோ இந்த மாதிரி பத்து முறை ரெண்டு காலுக்கும் தனித்தனியாக காலை எல் ஷேப்பில் வச்சு பண்ணிட்டீங்கன்னா இந்த எக்ஸசைஸ் முடிஞ்சிடும். அடுத்தது இந்த எக்ஸசைஸில் உங்கள் ரெண்டு பாதத்தையும் இது மாதிரி ஒன்றா வச்சுட்டு கையை தூரம் வச்சுக்கோங்க. பொறுமையாக ரெண்டு காலையும் இப்படி ஓப்பன் பண்ணி ஜாயின் பண்ணுங்கள். உங்களால் எவ்வளோ தூரம் ஓப்பன் பண்ண முடியுமோ அது வரைக்கும் போனால் போதும். கீழே தொடணும் அப்படியெல்லாம் அவசரம் அவசியம் இல்லை. ஸோ இந்த மாதிரி பத்து முறை காலை இப்படி விரித்து ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா போதும், இந்த எக்ஸசைஸ் முடிஞ்சிடும். அடுத்தது இதே மாதிரியே ரெண்டு காலையும் ஒன்றா ஒட்டிக்கோங்க. முட்டியையும் முடிஞ்ச வரைக்கும் சேர்த்து வச்சுக்கோங்க. வச்சுட்டு பொறுமையாக இந்த சைடு இப்படி ரொட்டேட் பண்ணுங்கள், இந்த சைடு ரொட்டேட் பண்ணுங்கள். ஸோ இது எப்படின்னா ஒன் ஒன் டூ டூ இது மாதிரி பத்து கவுண்ட்டு ரெண்டு சைடும் பண்ணிட்டீங்கன்னா இந்த எக்ஸசைஸ் முடிஞ்சிடும். அடுத்த எக்ஸசைஸ், இந்த எக்ஸசைஸில் ஒரு சேரில் உட்காந்துக்கோங்க, ஸ்ட்ராங்கான சேரில். அதோட சேரோட முன்னாடி நகர்ந்து உட்காந்துட்டு பொறுமையாக ஒரு காலை கீழ்ப்பக்கமே நீட்டி இந்த தொடையை வந்து டைட் பண்ணுங்கள். டைட் பண்ணிட்டு திரும்ப பெண்ட் பண்ணுங்கள், திரும்ப டைட் பண்ணுங்கள், பெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி பத்து முறை இந்த காலுக்கு பண்ணிட்டீங்க அப்படின்னா அடுத்த காலுக்கு அதே மாதிரி ஃபுல்லாக நீட்டிட்டு தொடையை டைட் பண்ணி மடக்கணும். இந்த மாதிரி பத்து முறை இந்த காலுக்கும் பண்ணிக்கோங்க. ஸோ இது பண்ணிட்டீங்கன்னா இந்த எக்ஸசைஸ் முடிஞ்சிடும். அடுத்த எக்ஸசைஸ், இதுக்கு மேலே நீங்கள் பார்க்கக்கூடிய எக்ஸசைசஸ்லாம் நின்றுட்டு பண்ணுற மாதிரி இருக்கும். இந்த எக்ஸசைஸில் வந்து நேராக நின்றுட்டு நம்ம காலை இப்படி சைடில் ரைஸ் பண்ணுவோம். இதையுமே ஒரு சிலர் மேலே இப்படி சாஞ்சிக்கிட்டு இப்படி தூக்குவீங்க. ஸோ நீங்கள் சாயக்கூடாது, கால் மட்டும் தான் சைடில் போகணும். நீங்கள் இப்படி உடம்பு இப்படி சாய்ச்சிட்டு இப்படி தூக்காதீங்க. ஸ்ட்ரைட்டாக நின்றுட்டு முடிஞ்ச வரைக்கும் சைடில் நேராக தூக்கிட்டு இறக்குங்க. இந்த மாதிரி பத்து முறை முடிச்சிட்டிங்கன்னா இந்த காலை அப்படியே வச்சுட்டு அடுத்த காலுக்கு பத்து முறை பண்ணுங்க.
பத்து முறை இந்த எக்ஸசைஸ் முடிச்சிட்டிங்கன்னா இது முடிஞ்சிடும். ஒருவேளை உங்களுக்கு எதையும் பிடிக்காம இந்த மாதிரி சைடில் காலை தூக்க முடியல அப்படின்னா நீங்கள் இந்த மாதிரி வால் பிடிச்சிட்டு வால்லையே சைடில் வந்து காலை ரைஸ் பண்ணி டவுன் பண்ணலாம். ஸோ இந்த மாதிரி ஒரு பத்து முறை இந்த காலுக்கு பண்ணிவிட்டு திரும்ப திரும்பி நின்றுட்டு வால் பிடிச்சிட்டு பாடி ஸ்ட்ரைட்டாக இருக்கணும். இந்த காலுக்கு ஒரு பத்து முறை பண்ணிக்கோங்க. ஸோ இந்த சைட் லெக் ரைஸ் எக்ஸசைஸ் முடிஞ்சிடும். அடுத்தது இந்த எக்ஸசைஸை நீங்கள் டெஸ்ட்டாக பண்ணும்போதே பண்ணியிருப்பீங்க. ஸோ நேராக கையை நீட்டிட்டு மேலே எழுந்துச்சு உட்கார்றது. ஸோ இது வந்து நிறைய பேருக்கு கஷ்டமாக இருந்திருக்கும். நீங்கள்லாம் என்ன பண்ணுங்க, இந்த மாதிரி ஒரு பில்லோ போட்டு சேரில் உட்காந்துக்கோங்க. இந்த பில்லோவை இப்படி நேராக பிடிச்சிக்கோங்க. பிடிச்சிட்டு நேராக எழுந்துருங்க, நேராக உட்காருங்க. ஸோ இந்த மாதிரி பத்து முறை எழுந்துருங்க. ஒருவேளை உங்களுக்கு ஒரு பில்லோ வச்சா ஹைட் பத்தலை அப்படின்னா அப்படியே ரெண்டு பில்லோவாக வச்சுட்டு இந்த ஹைட்ல இருந்து உட்காந்து எழுந்துருங்க. ஸோ இது உங்களுக்கு நிச்சயமாகவே ஈஸியாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி பத்து முறை பண்ணி உங்களோட பேக் மசில்ஸை ஸ்ட்ரென்தன் பண்ணுங்க. அவ்வளோதாங்க. இந்த வீடியோவில் சொல்லியிருந்த எல்லா பயிற்சிகளும் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புறேன். நீங்கள் நல்லா ஸ்ட்ராங்காக நடக்கணும் அப்படின்னா உங்களோட கால்களோட பலம் மட்டும் பத்தாது, பேலன்ஸ் அப்படின்னு ஒரு விஷயம் இருக்கு. ஸோ அந்த பேலன்ஸ்னா என்ன, அது எப்படி உங்களுக்கு வேலை செய்யுது, நீங்க எதையும் பிடிக்காம நடக்கணும் அப்படின்னா எவ்வளோ பேலன்ஸ் உங்களுக்கு தேவை, அதை எப்படி இம்ப்ரூவ் பண்ணலாம்னு எல்லா டீட்டெயில்ஸும் கீழே இருக்க இந்த வீடியோல இருக்கு. இந்த வீடியோவையும் நீங்க பார்த்து அதோட சேர்ந்து இப்போ நான் சொன்ன எக்ஸசைஸும் பண்ணீங்கன்னா பலன் உங்களுக்கு அதிகமாகவே கிடைக்கும். நீங்க பார்த்து பயன்பெறதோடு நிறுத்திடாம உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி எல்லாருக்கும் ஷேர் பண்ணி எல்லாருமே பயன்பெறுங்க. நன்றி.